ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற செகண்ட் டேர்மில் இயல் 1 இலக்கிய வகை சொற்கள் இதோட Book Back answer தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 17 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 17 பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இயற்சொல். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட் பாருங்கள், பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது டேஸ். ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, திரிசொல். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்ட், வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ சமஸ்கிருதம். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு இயற்சொல். இயற்சொல்லுக்கு வந்து சோறு. செகண்ட் ஒன் வந்து திரிசொல். திரிசொல்லுக்கு வந்து அழுவம். மூணாவது வந்து திசைச்சொல். திசைச்சொல்லுக்கு வந்து பெற்றம். நாலாவது வந்து வடசொல். வடசொல்லுக்கு வந்து ரத்தம். 3 4 2 1 இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குருவினா பாருங்கள், இயற்சொல்லின் 4 வகைகள் யாவை? இதுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் 15 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 15 இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்க நாளை மட்டும் எழுதிக்கோங்க. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல். இந்த நாளை மட்டும் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், குங்குமம் கமலம் என்பன எவ்வகை சொற்கள்? சைட்லேயே ஆன்சர் எழுதிக்கோங்க. குங்குமம் கமலம் என்பன தற்சமம் வகை வட சொற்கள் ஆகும். குங்குமம் கமலம் என்பன தற்சமம் வகை வட சொற்கள் ஆகும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான ஆன்சரும் இங்கே மேலே எழுதிக்கோங்க. இலக்கிய வகை சொற்கள் 4 வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதை பார்த்து ஆன்சர் எழுதிக்கோங்க. இதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின், திருச்சொல்லின் வகைகள் குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 16 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 16 பாருங்கள், அந்த பாக்ஸுக்கு மேலே ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த ஒரு லைன் ஃபுல்லாமே அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு பாக்ஸுக்கு கீழே ஒரு 2 லைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து குருவின் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மேலே ஒரு லைன், கீழே 2 லைன், இந்த 3 லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், பண்டிகை கேணி என்பன எவ்வகை சொற்கள் விளக்குக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 16 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 16 பண்டிகைன்னு கொடுத்துருக்காங்களா, கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கேணின்னு மட்டும் எழுதிக்கோங்க. பண்டிகை கேணி, இது ரயிலுங்கிறத அடிச்சிருங்க. பண்டிகை ரயிலுக்கு பதிலாக கேணின்னு எழுதிக்கோங்க. அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த பேரா கடைசி வரை குறிச்சிக்கோங்க. இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இதோட இலக்கணத்தோட Book Back answers பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.